தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே.
வை, வை.
அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, தவக்கால தொடக்கத்திலிருந்து தவ முயற்சிகளாலும் பிறர் அன்பு பணிகளாலும் நம் இதயங்களை தயாரித்த பின் இன்று நாம் ஒன்று கூடியுள்ளோம். இதனால் நம் ஆண்டவருடைய பாஸ்கா மறை நிகழ்வை, அதாவது ஆண்டவருடைய திருப்பாடுகளையும் உயிர்ப்பையும் உலகளாவிய திரு அவையோடு சேர்ந்து அறிவிக்கின்றோம். இப்பாஸ்கா மறை நிகழ்வை நிறைவேற்றவே அவர் தம் நகரான எருசலேமுக்குள் நுழைந்தார். எனவே மீட்பளிக்கும் இந்த நுழைவை நாம் முழு நம்பிக்கையுடனும் இறைப்பற்றுடனும் நினைவில் கொண்டு ஆண்டவரை பின் செல்வோம். அவருடைய அருளினால் சிலுவையின் பங்கேற்பாளர்களாக மாறி அவருடைய உயிர்ப்பிலும் வாழ்விலும் நாம் பங்கு பெறுவோமாக. மன்றாடுவோமாக. என்றென்றுமுள்ள எல்லாம் வல்ல இறைவா, இக்குருத்தோலைகளை உமது ஆசியால் புனிதப்படுத்தியருளும். அதனால் கிறிஸ்து அரசரை அக்களிப்புடன் பின்பற்றும் நாங்கள் அவர் வழியாக நிலையான எருசலேமுக்குள் வந்து சேர ஆற்றல் பெறுவோமாக. என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்ற அவர் வழியாக உம்மை மன்றாடுகிறோம். ஆமென்.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. லூக்கா எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
இயேசு முன்பாகவே எருசலேமுக்கு புறப்பட்டு சென்றார். ஒலிவ என வழங்கப்படும் மலை அருகில் உள்ள பெத்பகே பெத்தானியா என்ற ஊர்களை அவர் நெருங்கி வந்தபோது இரு சீடர்களை அனுப்பினார். அப்பொழுது அவர் அவர்களிடம், எதிரே இருக்கும் ஊருக்குள் போங்கள். அதில் நுழைந்ததும் இதுவரை யாரும் அமராத ஒரு கழுதை குட்டி கட்டி வைக்கப்பட்டிருப்பதை காண்பீர்கள். அதை அவிழ்த்துக் கொண்டு வாருங்கள். யாராவது உங்களிடம் ஏன் அவிழ்க்கிறீர்கள் என்று கேட்டால், இது ஆண்டவருக்கு தேவை என சொல்லுங்கள் என்றார்.
கழுதையை ஏன் அவிழ்க்கிறீர்கள் என்று அவர்களிடம் கேட்டார்கள். அதற்கு அவர்கள், இது ஆண்டவருக்கு தேவை என்றார்கள். பின்பு அதை இயேசுவிடம் ஓட்டி வந்தார்கள். அக்கழுதையின் மேல் தாங்கள் மேலாடைகளை போட்டு இயேசுவை அதன் மேல் ஏறச் செய்தார்கள். அவர் போய்க் கொண்டிருக்கும் போது அவர்கள் தங்கள் மேலாடைகளை வழியில் விரித்துக் கொண்டே சென்றார்கள். இயேசு ஒலிவ மலை சரியை நெருங்கினார். அப்போது திரண்டிருந்த சீடர் அனைவரும் தாங்கள் கண்ட அனைத்து வல்ல செயல்களாலும் உரத்த குரலில் மகிழ்ச்சியோடு கடவுளை, ஆண்டவர் பெயரால் அரசராய் வருபவர் ஆசி பெற்றவர், விண்ணகத்தில் அமைதியும் மாட்சியும் உண்டாகுக. அப்பொழுது கூட்டத்தில் இருந்த பரிசேயர்கள் சிலர் அவரை நோக்கி, போதகரே, உம் சீடர்களை கடிந்து கொள்ளும் என்றனர். அதற்கு அவர் மறுமொழியாக, இவர்கள் பேசாதிருந்தால் கற்களை கத்தும் என நான் உங்களுக்கு சொல்கிறேன் என்றார்.
இது ஆண்டவரின்
ஆண்டவரின் அருள்வாக்கு.
இயேசு மகிமை ஆரவாரத்துடன் மக்களின் பெருமகிழ்ச்சியுடன் அவரை இஸ்ரவேலின் அரசராக தாவீதின் மகன் வாழ்க, ஓசன்னா என்று பாடி எருசலேமுக்குள் அழைத்துச் சென்றதை பார்க்கின்றோம். இதற்கு முந்தின நாள் தலைமை குருக்களும் தலைமை சங்கத்தாரும் ஆலயத்தில் அறிவித்திருந்தார்கள். இயேசு இருக்கும் இடம் யாருக்காவது தெரிந்தால் அதை உடனடியாக தங்களிடம் தெரிவிக்க வேண்டும் என்று அறிவித்தார்கள். ஆனால் இயேசு மறுநாள் பல ஆயிரக்கணக்கான மக்களின் கூட்டத்தோடு ஒலிவ மலையிலிருந்து எருசலேமுக்கு ஏறக்குறைய 2 மைல் தூரம் உள்ள அந்த இடத்தை அவர் கடந்து செல்கின்றார். தன் சீடர்களை அழைத்து, இதுவரை யாரும் ஏறாத கழுதை குட்டி ஒன்றை கொண்டு வர சொல்லி அதன் மேல் அவர் அமர்ந்து அந்த எருசலேமுக்குள் நுழைகின்றார். அப்போது மக்கள் தன்னிச்சையாக, யாரும் எந்த அறிவிப்பும் கொடுக்காத சூழலில் அந்த மக்கள் தன்னிச்சையாக இயேசுவை புகழ்ந்து அவரை வாழ்த்தி அந்த வார்த்தைகளை சொல்லுகின்றார்கள். ஓசன்னா, தாவீதின் மகனுக்கு ஓசன்னா என்று அவர்கள் இயேசுவை புகழ்கின்றார்கள். இயேசு உண்மையாகவே மெசியா, யூதர்களின் அரசன் என்பதை இந்த நிகழ்ச்சியின் மூலமாக அந்த நகருக்கும் நகரில் உள்ள மக்களுக்கும் மற்றும் பாஸ்கா திருவிழாவுக்காக அங்கு வந்திருந்த பல ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான மக்கள் மத்தியிலே இயேசுவை இவ்வாறு அறிக்கையிட்டு சொல்லுகின்றார்கள். நாமும் இப்போது குருத்தோலைகளை ஏந்தியிருக்கின்றோம். இயேசு எருசலேமுக்குள் நுழையும் போது மகிழ்ச்சியோடு ஆரவாரத்தோடு சென்ற அந்த மக்கள் எருசலேமை நெருங்கியவுடனே இயேசுவின் கண்ணீரை பார்க்கின்றார்கள். எருசலேமே, எருசலேமே, ஒரு கோழி தன் குஞ்சுகளை பாதுகாத்து அரவணைப்பது போல நான் உன்னை அரவணைக்க விரும்பினேன். உன் வாழ்விற்கான செய்தியை, சமாதானத்திற்கான செய்தியை நான் உங்களுக்கு கொடுத்தேன். ஆனால் நீங்கள் ஏற்கவில்லை. ஆகவே உங்களுக்கு பேரழிவு ஏற்பட போகிறது என்று சொல்லி எருசலேமின் அழிவை முன்னறிவிக்கின்றார். இவ்வாறு மகிழ்ச்சி ஆரவாரத்தோடு ஆரம்பித்திருந்த பவனி எருசலேமை நெருங்கியவுடன் இயேசுவின் கண்ணீரோடு முடிவடைகின்றது. அது மட்டுமல்ல, ஓசன்னா வாழ்க என்று சொல்லி ஆரவாரம் செய்த மக்கள் கூட்டம் அந்த வாரத்தின் இறுதிக்குள் வெள்ளிக்கிழமை என்று காலையில் பிலாத்தின் முன்னிலையில் இவன் வேண்டாம், பரபசை வேண்டும் என்று சொல்லக்கூடிய ஒரு சூழ்நிலையை பார்க்கின்றோம். நம்முடைய வாழ்க்கையில் ஆண்டவரை வாழ்க, இயேசுவே ஆண்டவர், இயேசுவை உம்மை போற்றுகிறோம், ஆராதிக்கின்றோம் என்றெல்லாம் சொல்லிவிட்டு உடனடியாக நம்முடைய பாவங்களால் அவரை அழ வைக்கின்றோம், அவரை சாகடிக்கின்றோம்.
ஆகவே நம்முடைய வாழ்க்கை எப்படிப்பட்டது என்பதை இந்த புனித வாரம் நமக்கு எடுத்துரைக்கின்றது. இந்த வாரத்தில் இயேசுவின் பாடுகளை தியானிக்கின்ற நாம் அதற்கு காரணமான நம்முடைய பாவங்களையும் நாம் கடவுளின் பிள்ளைகளாக உருமாற்றம் ஊருக்கு போகிற தெருவழியாக சென்று திரும்ப எல்லாம் இங்கே கொஞ்சம் மேடு பள்ளமாக இருக்கிறது, வயசானவங்களாம் விழுந்துருவாங்க, பயமாக இருக்குது. அதனால எல்லாரும் இப்படி சுற்றி போயிடுவோம்.
குருத்தோலை பவனி முன்னுரை. இவ்வுலகில் வாழும் மனிதராகிய நாம் அனைவரும் பயணிகள். ஒரு இடத்தில் நம் பயணத்தை தொடங்கி பல இடங்களில் தொடர்ந்து பயணித்து மீண்டும் தொடங்கிய இடத்திலேயே பயணத்தை நிறைவு செய்கின்றோம். இது வாழ்வின் பயணம். கல்வி, வேலை, உழைப்பு, பொழுதுபோக்கு, பக்தி முயற்சி, இலவசங்கள் போன்ற இலவசங்களை பெற என வாழ்க்கை பயணம் ஏராளம். அரசின் அதிகாரங்களை பெற வெற்றி வாக்குறுதிகளை மக்கள் மத்தியில் வீசி போலியான கைகளை கூப்பி நம்மை அடிமைப்படுத்தி வரும் அரசியலின் பயணத்தை இன்றைய யதார்த்தங்களே. இன்று நாம் செல்லவிருக்கும் பயணம் ஒரு நினைவு பயணம். தன் வாழ்வை நமக்காக இழந்து நமக்கு வாழ்வு கொடுக்கும் இறைமகன் இயேசுவின் பாடுகளை இப்பயணத்தில் நினைவு கூர்ந்து பயணம் செய்ய இருக்கின்றோம். இறை தந்தையின் திருவுளத்தை நிறைவேற்ற தன்னை முற்றிலும் தாழ்த்தி இறைமகன் இயேசுவை போல உயர்ந்த லட்சியம் கொண்டு நம்மை தாழ்த்திய இறையரசை இம்மண்ணில் மலர செய்வோம். நம் பயணம் மேற்கொள்ள இருக்கும் இப்பயணத்தை இயேசுவின் காட்டிய வழியில் செல்ல முயற்சிப்போம். எனவே வீண் பேச்சுக்கு இடம் கொடாமல் நானும் இறையரசின் கருவி என்னும் நம்பிக்கையோடு இப்பவனியில் கலந்து கொள்வோம்.
ஓரமாக போயிட்டா போயிட்டு.
மண்ணுலகும் அதில் நிறைந்துள்ள அனைத்தும் ஆண்டவருடையவை.